வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பிரதமர் அலுவலகத்தின் பெயர் சேவா தீர்த் என்று மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. காசி தமிழ்ச் சங்கமம் கங்கை காவிரி கலாச்சாரங்களை ஒன்றிணைப்பதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. கார்த்திகை தீப திருநாளையொட்டி திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் இன்று அதிகாலை பரணி தீபம் ஏற்றப்பட்டது. உலகக்கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் அலுவலகத்தின் பெயர் சேவா தீர்த் என்று மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆளுநர் மாளிகைகள் மக்கள் மாளிகை என்றும் துணைநிலை ஆளுநர் இல்லங்கள் மக்கள் இல்லங்கள் என்றும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டதன் தொடர்ச்சியாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பிரதமர் அலுவலகத்தின் பெயரை மாற்றியிருப்பதாக கூறியுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியா மற்றும் வல்லரசு நாடாக மாற்றுவதற்கான நாட்டின் பயணத்தில் இந்த பெயர் மாற்றம் முக்கிய மைல்கல் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திரு நரேந்திர மோடி பிரதமர் பொறுப்பை ஏற்றதிலிருந்து அதிகாரம் என்பதன் பொருளை சேவை என்று மாற்றியிருப்பதுடன் மக்கள் சேவையில் இருபத்து நான்கு மணி நேரமும் தம்மை ஈடுபடுத்தி பிரதான சேவகராக திகழ்கிறார் என்றும் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். காசி தமிழ்ச் சங்கமம் கங்கை மற்றும் காவிரி கலாச்சாரம் பாரம்பரியத்தை ஒன்றிணைப்பதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். வாரணாசியில் நேற்று தொடங்கிய இந்த நிகழ்ச்சியில் காணொலி வாயிலாக உரையாற்றிய அவர், இந்த நிகழ்ச்சியின் மூலம் தமிழ் மொழிக்கு உரிய மரியாதையும் தேசிய அளவில் ஆதரவும் கிடைத்து வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி, ராஜேந்திர சோழன் ஆட்சியில் கங்கையிலிருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு கங்கை கொண்ட சோழபுரம் கட்டப்பட்டதை நினைவு கூர்ந்தார்.
நண்பர்களே, காசி மற்றும் தமிழகத்திற்கு ஆண் இணைப்பு பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மாபெரு ராஜேந்திர சோழன் இங்கே வந்து கங்கை நீர் எடுத்து வந்து கங்கை கொண்ட சோழாபுரத்தை கட்டிய பெருமை. சிறந்த புரட்சியாளர், விடுதலை போராட்ட வீர் மகாகவி சுப்பிரமணியம் பாரதி காசிலே வந்து படித்தார். காசி தமிழ மக்களின் இதயத்தில் வாழ்கிறது.
இந்த நிகழ்ச்சியில் பேசிய மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், பிரதமர் திரு நரேந்திர மோடி தமிழ் மொழியின் சிறப்பை உலகெங்கும் கொண்டு சேர்த்திருப்பதாக கூறினார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து நான்காவது காசி தமிழ் சங்கத்தை மிக உற்சாகமாக நாம் தொடங்கி இருக்கின்றோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஐநா சபையில நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் முழங்கினார்கள். திருக்குறளை உலகம் போற்றும் விதமாக முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மொழிகள்ல மொழிபெயர்த்ததோடு திருவள்ளுவர், திருக்குறள், தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு, தமிழ் மொழியை தமிழ்தான் தேசத்தினுடைய மிகவும் தொன்மையான மொழி என்று நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ் மொழியை உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள்.
முன்னதாக வாரணாசி நமோகாட் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள கண்காட்சியை டாக்டர் எல் முருகன் தொடங்கி வைத்தார். சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை அறிந்து அவர்களது உரிமைகள் மற்றும் நலனுக்காக பாடுபடுவதை ஊக்குவிக்கும் நோக்கில் இந்த நாள் கடைபிடிக்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளை உள்ளடக்கிய சமுதாயம் வளர்ச்சியடைந்தால் சமூக முன்னேற்றம் ஏற்படும் என்பதே இந்த ஆண்டின் மையக் கருத்தாகும். இந்நாளையொட்டி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வு மென்மேலும் ஒளிமயமாக திகழ நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்று தெரிவித்துள்ளார். கார்த்திகை தீப திருநாளையொட்டி திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் இன்று அதிகாலை பரணி தீபம் ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாலையில் திருவண்ணாமலை மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தீபத்திருவிழாவை முன்னிட்டு அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன், விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை ஆலயத்தில் நான்கு மணிக்கு பரணி தீபம் ஏற்றப்பட்டது. ஏகன் அநேகன், அநேகன் ஏகன் என்னும் தத்துவத்தை விளக்கும் வகையில் ஒரு மடக்கிலிருந்து ஐந்து மடக்கிற்கு தீபம் ஏற்றப்பட்டு அதிலிருந்து ஒரு மடக்கிற்கு பரணி தீபம் ஏற்றப்பட்டு சாமி கருவறை பிரகாரத்தை சுற்றி வந்து காட்சியளிக்கப்பட்ட பின்னர் அம்மன் சன்னதியிலும் தீபம் ஏற்றப்பட்டது. பரணி தீப திருவிழாவில் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு, மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் உள்ளிட்ட லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பரணி தீபத்தை கண்டு வணங்கி வழிபட்டனர். திருவண்ணாமலை என் ரவிச்சந்திரன்.
இந்நாளையொட்டி மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பருவமழை குறைந்து குளிர்காலம் தொடங்குவதன் அறிகுறியாக தமிழக மக்கள் பன்னெடுங்காலமாக கார்த்திகை தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதாக கூறியுள்ளார். தமிழகத்தின் வடக்கே திருவண்ணாமலையிலும் தெற்கே திருப்பரங்குன்றத்திலும் கார்த்திகை தீபம் ஏற்றப்படுவதை சுட்டிக்காட்டியுள்ள டாக்டர் எல் முருகன், இந்நாளில் இல்லங்கள் தோறும் தீபம் ஏற்றி வழிபாடு நடத்துவோம் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஈரோடு மாவட்டத்தில் இதுவரை தொன்னூற்று நான்கு சதவீத அளவிற்கு இந்த பணிகள் முடிவடைந்துள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திரு கந்தசாமி தெரிவித்துள்ளார்.
தற்பொழுது முதற்கட்டமாக கணக்கீட்டு படிவங்களை வாக்காளர்களுக்கு வழங்கி அந்த கணக்கீட்டு படிவத்தில் மூலம் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறக்கூடிய வாக்காளர்களையும் அந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்ற வாக்காளர்களின் உறவினர்களையும் இணைத்து ஒரு முதற்கட்டமாக வரைவு வாக்காளர் பட்டியல் வரக்கூடிய டிசம்பர் மாதம் வெளியிடப்பட இருக்கிறது. வாக்காளர்கள் இப்பொழுது தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற கணக்கீட்டு படிவங்களை முழுமையாக பூர்த்தி செய்து தங்களுடைய வாக்குச்சாவடி நிலைய அலுவலரிடத்தில் வழங்கினால் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலை அடிப்படையாக கொண்டு அவருடைய பெயர்கள் இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற செய்யப்படும். இந்த அனைத்து பணிகளும் முடிவுற்றாலும் அதிலும் ஒரு சிலர் பெயர் தவறாக இடம்பெற்று விட்டது அல்லது என்னுடைய பெயர் இடம்பெறவில்லை என்றால் அதற்கு மேலே மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்பும் முறை ஏற்பாடு செய்யப்படுகிறது. இப்போ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபுல் ப்ரூஃப் சிஸ்டமாக இன்றைக்கு நடைபெறக்கூடிய இந்த வாக்காளர் தீவிர திருத்தம் என்பது மிகச் சிறப்பாக வகையில் ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. இப்பொழுது வரை தொண்ணூற்றி நாலு சதவீதம் நாம் வந்து இந்த பணியை நிறைவு செய்திருக்கின்றோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
வங்கக்கடலில் வடதமிழகம் மற்றும் புதுச்சேரியை ஒட்டிய கடலோரப் பகுதியில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தெற்கு தென்மேற்கு திசையில் நகர்ந்து சென்னைக்கு நூறு கிலோமீட்டர் தொலைவிலும் புதுச்சேரிக்கு நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தென்மேற்கு திசை நோக்கி மெதுவாக நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதியாக வலுவிழக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடலில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் இன்று நண்பகல் வரை மீனவர்கள் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு மத்திய வங்கக்கடல் பகுதிக்கு மீன்பிடிக்க செல்வதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இருவரிச் செய்திகள். யுக்ரைன் போருக்கு தீர்வு காண்பது தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் சிறப்பு பிரதிநிதிகள் மாஸ்கோவில் ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டினை சந்தித்து பேச்சு நடத்தியுள்ளனர். தலைமை தேர்தல் ஆணையர் திரு கியானேஷ்குமார் ஜனநாயகம் மற்றும் தேர்தல் உதவிக்கான சர்வதேச அமைப்பின் தலைமை பொறுப்பை ஸ்வீடனில் இன்று ஏற்றுக்கொள்கிறார். சென்னை பெங்களூரு விரைவு சாலையில் பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் மூலம் இருபத்து ஆறு இடங்களில் வாகனங்களுக்கான சார்ஜிங் மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் உள்ள சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி மற்றும் யுனானி மருத்துவக் கல்லூரிகளில் பட்டப்படிப்பு இடங்களுக்கான இரண்டாம் கட்ட மாணவர் சேர்க்கைக்கு இன்றும் நாளையும் இணைய வழியில் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள திருமூர்த்தி மலைப்பகுதியில் மழைப்பொழிவு குறைந்ததை அடுத்து பஞ்சலிங்க அருவியில் குளிக்க சுற்றுலாப் பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள வடுகப்பட்டி புறவழிச்சாலையில் நேரிட்ட சாலை விபத்தில் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் இருவர் உயிரிழந்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டாறு புனித சவேரியார் பேராலய திருவிழாவின் முக்கிய அம்சமான தேர் பவனியில் தமிழகம் மற்றும் கேரளாவைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்று கும்பிடு நமஸ்கார நேர்ச்சை செய்து வழிபட்டனர். நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் இதுவரை ஒன்பது லட்சத்து எண்பத்தாறாயிரத்திற்கும் அதிகமானோர் பயனடைந்துள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சென்னையில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. சென்னை சைதாப்பேட்டை சத்யா நகரில் ஆக்கிரமிப்பாளர்களிடம் இருந்து மீட்கப்பட்ட நிலத்தில் பொதுமக்களுக்கான நடைபாதை மற்றும் சிறுவர் பூங்கா அமைக்கப்படும் என்று அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்தி. உலகக்கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மதுரையில் நேற்று நடைபெற்ற ரவுண்ட் ராபின் லீக் போட்டியில் இந்திய அணி சுவிட்சர்லாந்து அணியை ஐந்து பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வென்றது. மற்றொரு போட்டியில் பெல்ஜியம் அணி பத்து பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் எகிப்தை வீழ்த்தி காலிறுதிக்கு தகுதி பெற்றது. இதையடுத்து நாளை மறுநாள் நடைபெறவுள்ள காலிறுதி ஆட்டத்தில் இந்தியா பெல்ஜியம் அணியை எதிர்கொள்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் அலுவலகத்தின் பெயர் சேவா தீர்த் என்று மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. காசி தமிழ்ச்சங்கமம் கங்கை காவிரி கலாச்சாரங்களை ஒன்றிணைப்பதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. கார்த்திகை தீப திருநாளையொட்டி திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் இன்று அதிகாலை பரணி தீபம் ஏற்றப்பட்டது. உலகக்கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.